Hello friends, welcome to Indian Flavours. இன்றைக்கி நாம் சுவையான கல்யாண வீட்டு தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபி. சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரசம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் மசாலா பொருட்கள்லாம் வறுத்துக்கணும். நான் அன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் அளவு மல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதுக்கு கூடவே ஒன் டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு, அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மசாலா வந்து நல்லா வறுபட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி நம்ம ரசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இனி இது வந்து நல்லா கொதிக்கட்டும். தக்காளியும் வந்து கொஞ்சம் வேகணும். மூடி போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரத்திலே வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு ஆறு ஏழு பூண்டை வந்து தோலோடவே நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து தக்காளி ரசத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பை நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு விசிலுக்கு விட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா குழஞ்சி கிடச்சிரும். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. அடுத்தது நம்ம பொடிச்சு வச்சுருந்த மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கூடவே நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இனி மூடி போட்டு கொஞ்சம் வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு நல்லா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன துண்டு வெல்லத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். கல்யாண வீட்டில் வந்து நம்ம ரசம் சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்ல, இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து இதுதான். ஸோ இப்போ வந்து நம்மளோட ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நறுக்குன மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். இதுக்கு ஒரு நல்ல தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ரெண்டு டு மூணு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து விட்டுடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல கமகமன் வாசனையோட சூப்பராக இருக்குது. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ருசி வந்து அமோகமாக இருக்கும். இந்த அருமையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்ல மறக்காதீங்க. இன்னும் நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.